ஹலோ, இன்றைக்கி நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிற ரெசிபி வந்து மீன் குழம்பும் மீன் வறுவலும் தான். இங்கே கிடைக்கிற சால்மன் ஃபிஷ்ஷை வச்சு எப்படி இந்த மீன் குழம்பையும் மீன் வறுவலையும் செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். இது எப்படி செய்கிறோன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இதுக்கான இன்க்ரீடியன்ட்ஸ்லாம் என்னென்னு சொல்லி பார்த்துருவோம் வாங்க. இதுக்கு புளியை வந்து நல்லா ஊற வச்சுருக்கேன். ஒரு குழிக்கரண்டி அளவு நல்லெண்ணெயும் எடுத்திருக்கேன். தாளிக்கிறதுக்கு கடுகு, சீரகம், மிளகு, வெந்தயம், 2 ரெட் சில்லி எடுத்திருக்கேன். வெங்காய வடகம் இருந்துச்சுன்னா மீன் குழம்புக்கு போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். உங்ககிட்ட இருந்தால் எடுத்துக்கோங்க. மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள், உப்பு இது தேவையான அளவு எடுத்திருக்கேன். இது கூடவே சின்ன வெங்காயம், 2 தக்காளி, 15 பல் பூண்டு, கருவேப்பிலை எடுத்திருக்கேன். இதுக்கு நான் சால்மன் ஃபிஷ் தான் யூஸ் பண்ணுறேன். அது ஒரு பவுலில் ஒரு 15 துண்டு எடுத்திருக்கேன். இப்போ இந்த சின்ன வெங்காயத்தை வந்து பொடி பொடியாக நறுக்கிக்கணும். நான் வந்து சாப்பரில் போட்டுட்டு சின்ன சின்ன துண்டாக இதை வந்து கட் பண்ணிக்கிறேன். ஸோ கட் பண்ண சின்ன வெங்காயம் பார்த்திங்கன்னா இந்த லெவலில் இருக்கணும். மீன் குழம்பு எப்பயுமே மண் சட்டியில் செய்யும் போது நல்ல டேஸ்ட் கொடுக்கும். நான் இந்த மண் சட்டி வந்து இந்தியாவிலேருந்து யூஎஸ்க்கு வரும்போது வாங்கிட்டு வந்தேன். இது ஒரு 5 வருஷமாக இது என்கிட்ட இருக்குது. எண்ணெய் காஞ்ச உடனே இதில் கடுகு, சீரகம், வெந்தயம், மிளகு, வெங்காய வடகம், சிவப்பு மிளகாய், கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கணும். இது நல்லா பொரிஞ்சு வந்தோன்னா பூண்டை வந்து 2ஆக ஸ்லைஸ் பண்ணி சேர்த்துருக்கேன். இது கூடவே அந்த சின்ன வெங்காயம் இருக்கு இல்லையா, அதையும் நான் நல்லா கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இது இந்த அளவுக்கு கலர் மாறினதுக்கப்புறம் இதில் மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள், உப்பு. இந்த உப்பு வந்து இந்த வெங்காயம் தக்காளிக்கு தேவையான அளவு தான் சேர்த்துருக்கேன். இதை நல்லா வதக்கி விடணும். இப்போ அதே சாப்பரில் அந்த 2 தக்காளி எடுத்து வச்சுருந்தேன் இல்லையா, அதையும் இதுக்குள்ளே போட்டு நல்லா 1 2ஆக கட் பண்ணி இது கூட சேர்த்துக்கிறேன். ரொம்ப ஃபைன் பேஸ்ட்டாக தக்காளி அரைக்க வேணாம். இந்த மாதிரி சாப்பரில் போட்டுட்டு நல்லா 1 2ஆக அரைச்சிக்கிட்டிங்கனாலே குழம்பு திக்காக இருக்கும். இப்போ இதுக்கு கல்லுப்பும் இது கூட சேர்த்துக்கிறேன். சில பேருக்கு வந்து இந்த வெங்காயம் தக்காளியெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு சாப்பிடுவாங்க. அவங்க இந்த ஸ்டேஜில் இதில் பாதி எடுத்து ஆற வச்சு மிக்சியில் அரைச்சி இது கூட கலந்துக்கலாம். இப்போ கரைச்சி வச்ச புளியும் இது கூட சேர்த்துக்கிறேன். இப்போ குழம்பு நல்லா கொதிச்சோன்னா அதில் இந்த மீனை எடுத்து ஒன்று ஒன்றா சேர்த்துக்கிறேன். ஒன்று மேலே ஒன்று போட வேணாம், தனித்தனியாக போட்டிங்கன்னா அது வேகிறதுக்கு வசதியாக இருக்கும். மீன் போட்ட உடனே கரண்டியை வச்சு அதை கலக்கக்கூடாது.
ஒருவேளை உங்களுக்கு மீன் ஸ்மெல் அதிகமாக வருது அப்படின்னா கருவேப்பிலையும் இஞ்சியும் தட்டி இது கூட சேர்த்துக்கிட்டிங்க அப்படின்னா இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு அவ்வளோ ஸ்மெல் வராது. நான் இப்போ இஞ்சி சேர்க்கலை, எனக்கு மீன் ஸ்மெல் ரொம்பவே பிடிக்கும். அதனால் வெறும் கருவேப்பிலை இலைகளை மட்டும் சேர்த்துக்கிட்டேன். இதுக்கப்புறம் ஒரு 5 நிமிஷம் இந்த மீன் குழம்பு மூடி வச்சிங்கனாலே குழம்பு ரெடி. இப்போ மீன் வறுவலுக்கு என்னென்ன பொருள் தேவைன்னு சொல்லி பார்த்துருவோம் வாங்க. இதுக்கு மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், மிளகுத்தூள், உப்பு, லெமன் இது மட்டும்தான் எடுத்திருக்கேன். யூஸ்வலாக நான் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்டெல்லாம் இந்த சால்மன் ஃபிஷ்ஷுக்கு சேர்க்க மாட்டேன். இப்போ ஃபிஷ்ஷை அதில் எடுத்துகிட்டு நான் எடுத்து வச்சுருந்த பொடிகள் எல்லாத்தையுமே வந்து அந்த ஃபிஷ்ஷில் படுற மாதிரி நல்லா கையை விட்டு மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இதில் தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது. தண்ணிக்கு பதிலாக இந்த எலுமிச்சை சாறையே வந்து அதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இந்த மிக்ஸ் பண்ண ஃபிஷ்ஷை வந்து அட்லீஸ்ட் ஒரு 2 மணி நேரமாச்சு மேரினேட் பண்ணி வைக்கணும். அப்போ தான் வந்து அதோட உப்பு காரமெல்லாம் அதில் நல்லா இறங்கி இருக்கும். இதை நான் ஃப்ரிட்ஜில் வச்சு மேரினேட் பண்ணிக்கிட்டேன். இதுக்கப்புறமா 350 டிகிரி ஃபாரன்ஹீட்டில் 20 நிமிஷம் இந்த ஃபிஷ்ஷை வந்து அவனில் வச்சு எடுத்துக்கிட்டேன். இந்த மாதிரி குக் பண்ணுறதுனால ஃபுல்லும் எண்ணெயிலே வச்சு ஃப்ரை பண்ண மாட்டோம். இந்த ஃபிஷ்ஷை இப்படியே சாப்பிட்லாம். பட் எனக்கு கொஞ்சம் லைட்டாக முன்னாடி பின்னாடி ஃப்ரை ஆகிருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். அதனால் ஒரு நிமிஷம் இதை வந்து தவாவில் வச்சு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிறேன். அவ்வளோதாங்க, ஃபிஷ் குழம்பும் ரெடி, மீன் வறுவலும் ரெடி. எனக்கு யூஸ்வலாக மீன் குழம்பு வந்து ஒயிட் ரைஸோடு வச்சு சாப்பிட தான் ரொம்ப பிடிக்கும். அதனால் ஒயிட் ரைஸ் இன்றைக்கி எடுத்திருக்கேன். யூஸ்வலாக இந்த சால்மன் ஃபிஷ்ஷில் வந்து ஒமேகா 3 வந்து நிறையா இருக்குதுன்னு சொல்லுவாங்க. அதனால் பெண்கள் வந்து இதை நல்லா எடுத்துக்கணும். நீங்களும் இந்த ரெசிபியை வீட்டில் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங்.